S T S Tamil தொலைக்காட்சியின் ஒன்பது வருட சிறகடி. ஜெர்மனி எஸ்டிஎஸ் தமிழ் தொலைக்காட்சி இன்றுடன் எமது எஸ்டிஎஸ் தமிழ் தொலைக்காட்சி ஒன்பது அகவையில் கால் பதிப்பது மிக மகிழ்ச்சி பாராட்டுக்கும் உரியது. இத்தொலைக்காட்சி கதை, கவிதை, கட்டுரை, பேச்சு, நேர்காணல், பெண்ணே நீ பேசவா, நாடகம், ஆலய நிகழ்வுகள், அத்தோடு அரசியல் என ஒரு பன்முகத்தன்மை பூத்த கடகண்ட நிகழ்வுகளாக பரிமணிப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. சிறப்பு. இத்தொலைக்காட்சியின் தமிழ் பணி முக்கியமாக பரதேசத்திலே பிறந்த எம் பிள்ளைகளுக்கு தமிழை தெரிந்து கொள்ளவும் கற்கவும் உதவி நிற்கிறது. எஸ்டிஎஸ் தமிழ் தொலைக்காட்சி சிறகு விரித்து ஒன்பது ஆண்டுகள் தொட்டி நிற்பதை நான் சாதாரணமாக எடை போடவில்லை. ஒரு தொலைக்காட்சியையோ அல்லாட்டால் ஒரு வானொலியையோ தொடர்ந்து இயக்குவதென்பது மிக பெரும் பணி. அந்த வகையிலே இந்த எஸ்டிஎஸ் தொலைக்காட்சி ஒன்பது வருடத்திலே கால் பதித்துள்ளது. இதன் இயக்குனர் தம்பி தேவராஜா மனதினும் ஈரமுண்டு. எப்படி? அதாவது உதவிடும் மனப்பான்மை இவரிடம் நான் காண்கின்றேன். நானும் எனது தோழர் கா அருந்தவராஜாவும் இரு தடவைகள் ஜெர்மனி வந்தபோது எங்களை காரிலே அழைத்துச் சென்று கொட்டேலிலே விட்டு அதற்குரிய நடவடிக்கை எல்லாத்தையும் எடுத்து எமக்கு உதவி நின்றார். அந்த வகையிலே நான் இவரை பாராட்டுகிறேன். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழ் நாப்பழக்கம், வைத்ததோர் கல்வியும் மனப்பழக்கம் என்பதற்கொப்பாக இவரது தொலைக்காட்சி நிகழ்வு சிறப்பு விவரங்கள், எடுத்துக்காட்டுகள் திரும்ப திரும்ப இந்த தொலைக்காட்சியை பார்க்க தூண்டுகிறது. எஸ்டிஎஸ் இயக்குனர் தம்பி தேவராஜாவோடு அவரது குழுமமும் சிறப்பாக செயலாக்கம் புரிவதை காண்கின்றேன். ஆனால் அண்மையிலே காலமான எமது முல்லை மோகனை நினைக்காமல் என்னால் கடந்து செல்ல முடியவில்லை. எஸ்டிஎஸ் தமிழ் தொலைக்காட்சி ஒன்பது ஆண்டல்ல நூறு சதகம் தொட வேண்டும் என நான் வாழ்த்தி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.